ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அப்படியே டேஸ்டியான தந்தூரி சிக்கன் ஹோட்டலில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஒரு டேஸ்ட்டில் இருக்குமோ அதே சுவையில் வீட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கான மசாலாவை நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸில் ஒரு நாலு பீஸை வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஒரு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா பட்டை கிராம்பு ஏலக்காவை பவுடர் பண்ணி நான் வச்சுருப்பேன். அதை வந்து நான் இதில் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் இது இல்லை அப்படின்னும் போது கரம் மசாலாவை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன். அடுத்ததாக தந்தூரி மசாலா நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் இப்போ ஆட் பண்ண போகிறேன். தேவையான அளவு உப்பு. நமக்கு இந்த சில தந்தூரி மசாலா பார்த்தீங்கன்னா அதிலே உப்பு ஆட் ஆகிருக்கும், சிலதில் வந்து ஆட் ஆகிருக்காது. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதில் எந்த அளவுக்கு தேவைப்படுதுன்னு பார்த்து அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தயிர். இந்த மசாலாவை நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு ஆக்குறதுக்கு எந்த அளவுக்கு தயிர் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே குக்கிங் ஆயில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது பார்க்க கொஞ்சம் வர வரன்ட்டு இருக்குது. இது இன்னும் நமக்கு கொல கொலன்னு ஆகணும். அதனால இதில் நான் இன்னும் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த தந்தூரி சிக்கனுக்கான மசாலா ரெடி ஆயிருச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து சிக்கன் மேலே தடவிட போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா சிக்கனை நல்லா க்ளீனாக கழுவி அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கனை பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம இடையில ஃபுல்லாக கீறி விட போகிறோம். அந்த மாதிரி கீறும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன் நல்லா உள்ளெல்லாம் வேகும். அதுவும் இல்லாமல் மசாலாவும் பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளெல்லாம் இறங்கும். சிக்கனை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் நெருக்கமாக கட் பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவும் சிக்கன் வேகும். நம்ம கடையில் வாங்குகிற சிக்கன் பார்த்திங்கன்னா அந்த தந்தூரியில் போட்டு நமக்கு வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும்போது பெரிய பீஸாக இருக்கும்போது அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால இந்த நம் இந்த மாதிரி நம்ம இடையிலலாம் கட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மசாலாவும் பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே ஃபுல்லாக இறங்கும். இதே மாதிரி எல்லா பீசஸையும் நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவை அப்படியே எடுத்து இந்த சிக்கன் மேலே நல்லா தடவிடலாம். அந்த மசாலா உள்ளெல்லாம் போகிற வரைக்கும் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி அழுத்தி உள்ளே ஃபுல்லாக இந்த மாதிரி தடவி விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பீஸ்லேயுமே இந்த மசாலாவை தடவியாச்சு. இப்போது இந்த சிக்கனை பார்த்தீங்கன்னா நான் குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் நான் இப்படியே ஊற விட்டுற போகிறேன். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த மசாலாலாம் நல்லா அந்த ஃப்ளேவர் எல்லாம் சிக்கனுக்குள்ளே இறங்கி நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மூணு மணி நேரம் இந்த மசாலாவில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணிடலாம்.
நல்லா இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த பேனுக்கு மூடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த பெரிய சைஸில் இருக்கும்போது சிக்கன் வந்து கொஞ்சம் ஈஸியாக நம்ம வேக வைக்க முடியும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம சிக்கன் பீஸை வச்சுட்டு அந்த அடுப்பை பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஃப்ளேமை குறைச்சி வச்சிடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணதும் மேலே மூடி போட்டு விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம குக் பண்ணாதான் பார்த்திங்கன்னா நமக்கு சிக்கன் நல்லா உள்ளெல்லாம் வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ணோம் அப்படின்னா அந்த மசாலா மட்டும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கருகிரும். ஆனால் சிக்கன் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா வேகாது. அதனால இந்த மாதிரி மூடி போட்டுட்டு ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு எடுத்து அதை இந்த பக்கம் அந்த பக்கமாக திரு பாருங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம மெதுவாக திருப்பி போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம சிக்கனை திருப்பி போட்டு வேக வைக்கலாம். இது வேகும் போதே பார்த்திங்கன்னா அப்படியே வீடு ஃபுல்லாக அந்த தந்தூரி சிக்கனோட ஸ்மெல் வந்துடும். இது பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு ஒரு குறைஞ்சது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் நம்ம வேக வைக்கிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் எனக்கு நல்லா உள்ளெல்லாம் வெந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி குத்தி பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்பூன் வந்து நல்லா இந்த மாதிரி உள்ளே போகும். இப்படி போகும்போதே நமக்கு தெரியும் உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போது குக்கான அந்த சிக்கனை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேஸில் அந்த நெருப்பில் லைட்டாக நம்ம வாட்டணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு அந்த ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து கிடைக்கும். நல்லா அந்த ஒரு தந்தூரிக்கான அந்த ஒரு புகஞ்ச அந்த ஒரு ஸ்மெல் வரும் இல்லையா, அது வந்து நமக்கு இந்த மாதிரி கேஸில் வச்சு நம்ம இப்படி பண்ணாதான் நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் ஏதாவது பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்தால் அதை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அந்த நெருப்பில் வாட்டலாம். பாருங்கள், மெதுவாக எல்லா சைடுமே வந்து அந்த நெருப்பில் லைட்டாக அது வந்து அந்த மசாலா கருகணும். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம அந்த கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்து எடுத்துடலாம். இதே மாதிரி நான் பார்த்திங்கன்னா நாலு பீசஸையும் வறுத்து எடுத்துட்டேன். இப்போது இதுக்கு மேலே ஒரு சிம்பிளான ஒரு மசாலாவை நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாட் மசாலாவை இந்த மாதிரி மேலாக தூவிக்கலாம். இது வந்து தேவைப்பட்டால் நீங்கள் இதை வந்து நீங்கள் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் இப்படி பண்ணி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் இன்னும் இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அதிகமாகி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்ததாக மேலாக கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாத்தூளை தூவிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா இதில் கலர் எதுவும் ஆட் பண்ணல. சிலர் பார்த்தீங்கன்னா கலர் ஆட் பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் கலர் ஆட் பண்ணாமல் பண்ணாலே பார்த்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நறுக்குன வெங்காயத்தை இந்த மாதிரி தூவிக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக பட்டரை மெல்ட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே போட்டுட்டு இதை நல்லா ஒரு குலுக்கு குலுக்கிடலாம். அவ்வளோதாங்க, வேறு லெவலில் ஒரு டேஸ்டியான தந்தூரி சிக்கன் ரெடி. கடைசியாக இதுக்கு மேலே அப்படியே ஒரு லெமனை புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே இந்த பீஸ் எடுத்து சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அப்படியே டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் சிக்கன் எடுத்தீங்கன்னா ஒரு தடவை இந்த மாதிரி வீட்டிலேயே தந்தூரி சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.